வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில நம்ம கூட இருக்கிற நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க அவங்களுக்காக ஏகப்பட்ட உதவிகள் பண்ணிருப்பீங்க, அவங்களுக்காக நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்துருப்பீங்க. ஆனாலும் அவங்களுக்கு திருப்தியே ஆகாதுங்க. நீங்க என்னதான் செஞ்சாலும் மறுபடி மறுபடி இன்னும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. நீ என்ன பெருசா செஞ்சு கிழிச்சிட்ட அப்படின்னு செஞ்சவங்களையே பார்த்து மறுபடியும் குத்தம் சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? இவங்க தான் பேராசை பிடித்த மனுஷங்க. இந்த மனுஷங்களுக்கு இந்த உலகத்தையே தூக்கி நீங்க கையில கொடுத்தாலும் அவங்க மனசை அடையவே அடையாதுங்க. அவங்களுக்கு அது பத்தவே பத்தாது. அதுதான் உண்மை. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு நீங்க உதவி பண்ணுங்க. ஏதாவது கஷ்டத்துல இருக்கிறப்ப ஏதாவது ஒரு விஷயம் கொடுத்து உதவி பண்ணுங்க. பணம் காசா இருக்கட்டும் சரி, ஒரு நம்பிக்கையா இருக்கட்டும் சரி, கொடுத்து உதவி பண்ணுங்க. அது தப்பே கிடையாதுங்க. ஆனா அதை மதிக்காம உங்களை அலட்சியப்படுத்திக்கிட்டு நீ என்ன பெருசா செஞ்சு கிழிச்சிட்ட அப்படின்னு நம்மளை பார்த்து கேட்கிற மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா? அவங்களுக்கெல்லாம் செய்யாதீங்க. நீங்க எவ்வளவுதான் செஞ்சாலும் மறுபடி மறுபடி அவங்க உங்களை பார்த்து நீ என்ன செஞ்சிட்ட அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கத்தான் போறாங்க. முடிஞ்ச வரைக்கும் இதை பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு மதிப்பில்லாத ஒரு இடத்துல நீங்க என்னதான் கொண்டு போய் கொட்டுனீங்கனாலும் கொடுத்தீங்கனாலும் அது குப்பைக்கு சமங்கிறது தான் உண்மை. ஸோ உங்களோட அன்பா இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும், குப்பை கிடையாதுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரையுமே தலைக்கு மேல தூக்கி வச்சு கொண்டாடாதீங்க. அவங்க எவ்வளோ பெரிய மனுஷங்களா இருந்தாலும் சரி, அவங்க உங்களுக்கு எவ்வளவு வேண்டப்பட்டவங்களா இருந்தாலும் சரிங்க, ரொம்ப ஓவரா அவங்களுக்கு இடம் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஒரு செகண்ட்ல உங்களை தூக்கி கீழே போட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை உங்களால தாங்கிக்கவே முடியாது, ஏத்துக்கவே முடியாது. மனசு அப்படியே துடிச்சு போயிடும். இவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு நம்ம வாழ்க்கையில நம்ம நினைச்சது கூட இல்லையே, ஆனா இவங்க ஏன் இப்படி பண்ணிட்டாங்கன்னு இதை யோசிச்சு யோசிச்சே மன உளைச்சல் ஆயிடுவீங்க. முடிஞ்ச வரைக்கும் யாரையும் ரொம்ப அதிகமா இடம் கொடுத்து தலைக்கு மேல தூக்கி வச்சு கொண்டாடாதீங்க. கடைசியில கஷ்டம் உங்களுக்கு தான். பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. அளவோட பழகுனீங்க அப்படின்னா எல்லாமே நல்லதுக்கு. அளவுக்கு மீறி அது போகும்போதுதான் கடைசியில உங்க மனசுக்கு கஷ்டத்துல வந்து முடியும். அதையும் பார்த்து கேர்ஃபுல்லா நடந்துக்கோங்க. இங்க உண்மையான அன்பு இருக்கு பாத்தீங்களா? ஒருத்தர் நம்ம மேல உண்மையான அன்பு பாசம் வச்சிருப்பாங்க. அவங்கள போய் வார்த்தையால நோகடிக்கிறது, அவங்கெல்லாம் ஒரு மாதிரி உதாசீனப்படுத்துறது, தூக்கி எறிஞ்சு பேசுறது, இந்த மாதிரியும் உண்மையான அன்பு வச்சிருக்கிறவங்கள நோகடிக்கிறது, பொய்யான அன்பு வச்சிருக்கிற அன்புங்கிற பேர்ல நடிச்சுக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா? அவங்க பின்னாலேயே போய் நாய் மாதிரி லோ லோன்னு சுத்துறது, இதுதான் இன்னைக்கு இருக்கிற மனுஷங்களுடைய கேரக்டரே. அதாங்க. அவங்க நம்மள மேல உண்மையான அன்பு பாசம் வச்சிருக்காங்களா நடிக்கிறாங்களான்னு தெரியாமலே அவங்க கிட்ட போய் நம்ம கொஞ்சிக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுலாம் மிகப்பெரிய முட்டாள்தனம். ஸோ இங்க நிறைய பேரு நம்மளை சுத்தி எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோங்க. அதுதான் நம்மளோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. சில பேரு அமைதியா இருக்கிறது கூட பாக்குறவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க? அவ்வளவு திமிரா இவளுக்கு, பதில் கூட பேச மாட்றாங்க, அவ்வளவு அமைதியா போறா, உருன்னு போறா அப்படின்னு பாக்குறவங்க பலவிதமான பேரை வச்சு அவங்கள ஹர்ட் பண்ணுவாங்க, கஷ்டப்படுத்தி பேசுவாங்க. ஏன்னா அவங்க அமைதியா இருக்கிறது தான் காரணம். லபோ திபோன்னு கத்துனாலும் இவெல்லாம் ஓவரா பேசுறா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க அமைதியா போனாலும் திமிருன்னு சொல்லுவாங்க. சோ அப்படிப்பட்டவங்களுக்கு எந்த பதிலும் சொல்லி புரிய வைக்க முடியாது. அப்படியே நீங்க அமைதியா விட்டுட்டு வந்துறது தான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. அவங்களெல்லாம் நீங்க என்னதான் சொன்னாலும் மாத்தவும் முடியாது, திருத்தவும் முடியாது. உங்களை பத்தி பேசுறாங்க அப்படின்னா பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. சோ உங்களை கண்டுக்காம உங்க வேலையை மட்டும் நீங்க அமைதியா பார்த்துட்டு வந்தீங்கன்னாவே போதுங்க. உங்க வாழ்க்கை நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா பேசுறவங்க பேசட்டும், ஏசுறவங்க ஏசட்டும் அப்படின்னு விட்டுட்டு அமைதியா வந்துருங்க. இங்க பணம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பணம் தான் ஒரு மனுஷனை பகையாக்குங்க. பாசம் ஒரு மனுஷனை பரதேசியா ஆக்கி லோ லோன்னு திரிய வைக்கும். அதுதான் உண்மை. நிறைய பேரை பாருங்களேன், உண்மையான பாசம் வச்சிருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு அப்படியே அவங்க மேல பைத்தியமா மாறிடுவாங்க. சோ அவங்க உண்மையாலுமே நம்ம மேல அன்பு வச்சிருக்காங்கன்னு நினைச்சுக்குவாங்க இவங்களே. அவங்க மேல பைத்தியம் ஆயிட்டு கடைசியில அவங்க ஏமாத்திட்டு போனதுக்கு அப்புறம் பரதேசி மாதிரி திரிவாங்க. நிறைய பேரை நான் என் கண் கூட பார்த்திருக்கேன். சோ உங்க வாழ்க்கையிலுமே நான் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்றேன், அளவுக்கு மீறி யார் மேலையும் அதிகப்படியான பாசத்தை வைக்காதீங்க. கண்மூடித்தனமா நம்பாதீங்க. இவங்க வந்து நம்ம கூட கடைசி வரைக்கும் வருவாங்க, நம்ம கூட தான் இருப்பாங்க அப்படின்னு கண்மூடித்தனமா யாரையுமே நம்பாதீங்க. அப்படி நம்புனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில நீங்க தாங்க நடுத்தெருவுல நிக்க வேண்டி வரும். சோ புரிஞ்சு நடந்துக்கோங்க. என்னைக்குமே உங்களை பாக்குறப்போ உங்களை தோற்கடிக்கணும்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்கள நீங்க பயப்பட வைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா விழுந்த அடுத்த செகண்டே எழுந்திருச்சு ஓடுங்க. அடுத்த செகண்ட் யார் பாக்குறாங்க பாக்கலங்கிறதெல்லாம் நினைக்காதீங்க. உங்க வேலையை மட்டும் நீங்க பாத்துக்கிட்டு அடுத்த அடுத்த வாழ்க்கையில போய்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை தோற்கடிக்கணும்னு இல்லை, உங்களை பார்க்க கூட எல்லாருமே பயப்படுவாங்க. சோ வாழ்க்கையில இதை தெரிஞ்சுக்கோங்க. எதுக்கெடுத்தாலும் மன உளைச்சல் பட்டுக்கிட்டு நம்ம ஏன்டா இப்படி இருக்கோம் அப்படின்லாம் வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. அடுத்த கட்டத்துக்கு போகணுங்க. என்ன நடந்தாலும் சரி அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த விஷயத்த அப்படியே இக்னோர் பண்ணிட்டு அடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை அடிச்சுக்கிறதுக்கு யாராலையும் முடியாதுங்க. இது 100% உண்மை. நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி ஒதுக்குறாங்க அப்படின்னு கூட தெரியாம நிறைய பேரு அவங்க பின்னாலேயே போய் நிப்பாங்க. ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிற, பதில் சொல்லு, என் மேல என்ன கோவம் அப்படின்னு நாம போய் கேட்போம். காரணம் என்னன்னா, உரிமையா நம்ம போய் கேட்போம், ஏன் என்கிட்ட நீ பேசல அப்படின்னு உரிமையா தான் நாம கேட்போம். ஆனா அவங்க நம்மள ஒதுக்கிட்டு போறாங்க அப்படிங்கிறது தெரியாமலே போய் கேட்டுட்டு இருப்போம். சோ தெரிஞ்சுக்கோங்க, ஒருத்தவங்க உங்க பேசாம அவாய்ட் பண்றாங்க, நீங்க 4 வார்த்தை பேசுனீங்கன்னா ஒரு வார்த்தை தான் பேசுறாங்க அப்படின்னா அவங்க உங்களை ஒதுக்குறாங்கன்னு அர்த்தங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்களா விலகி வந்துறது தான் உங்களுக்கு கௌரவமா இருக்கும். இது என்னோட பர்சனலான ஒரு அட்வைஸ் அதுதாங்க. ஸோ எல்லார்கிட்டயும் போய் நின்னுக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு கூத்தாடிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. நீங்க அமைதியா அவங்க அப்படித்தான் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையில உங்களுக்காக நீங்க இருக்கிறீங்க. தயவு செஞ்சு சொல்றேன், உங்களோட சந்தோஷத்தை அடுத்தவங்க கிட்ட தயவு செஞ்சு தேடாதீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க பேசுனா நான் சந்தோஷமா இருப்பேன், அவங்க என் கூட வந்தாங்கன்னா நான் சந்தோஷமா இருப்பேன்னு தன்னோட சந்தோஷத்தை தூக்கி அடுத்தவங்க மேல வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு உட்கார்ந்துருப்பாங்க. அவங்க வந்தாதான் என் வாழ்க்கையை நான் அனுபவிப்பேன், சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு. அந்த மாதிரிலாம் இருக்காதீங்க. அவங்க வந்தாதான் நீங்க வாழ்க்கை வாழணும் அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கான வாழ்க்கையை நீங்க வாழவே முடியாதுங்க. அதை தெரிஞ்சுக்கோங்க. இங்க தெரியாத உறவுகள் இருக்காங்க பாத்தீங்களா, நமக்கு யாருன்னே தெரியாதவங்க கூட நமக்காக ஒரு சில விஷயங்கள்ல உதவி பண்ணுவாங்க. ஆனா நல்லா தெரிஞ்சவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தாங்க முக்கியமா நீங்க வளரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. சொந்தக்காரங்க இவங்க தான் நமக்கு எல்லாமே அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஆப்பு வச்சது அவங்களாதான் இருந்திருப்பாங்க. சோ அதுக்காக வருத்தப்படாதீங்க. அட்லீஸ்ட் இப்பவாது தெரிஞ்சிருக்குதே, இவங்க இப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமே அப்படின்னு அதை நினைச்சு நீங்க சந்தோஷப்படுங்க. அதே மாதிரி மத்தவங்க உங்களை விரும்பணுங்கிறதுக்காக உங்களை நீங்களே டிசைன் டிசைனா மாத்திக்கிறது, டிசைன் டிசைனா நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுறது, தயவு செஞ்சு அதெல்லாம் செய்யாதீங்க. அடுத்தவங்க விரும்பணுங்கிறதுக்காக உங்களை நீங்க மாத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் நடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆளுக்கு தகுந்த மாதிரி ஒரு நடிப்பு நடிச்சுக்கிட்டு உங்களோட ஒரிஜினாலிட்டி என்னன்னு உங்களுக்கே தெரியாத போயிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்காக வாழாதீங்க, உங்களுக்காக வாழ பழகிக்கோங்க. ஏன்னா இங்க எல்லாருமே உங்களை சுத்தி இருக்கிறவங்க உண்மையான அன்பு பாசம் வச்சிருந்தாங்கன்னா நீங்க எப்படி இருந்தாலும் அவங்க உங்களை விரும்புவாங்க, ஏத்துக்குவாங்க, உங்களோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்குவாங்க. நீங்க அவங்க முன்னால நடிச்சுதான் அதை நிரூபிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒரிஜினாலிட்டியை எல்லார்கிட்டயுமே காட்டுங்க. நீங்க நடிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னைக்காவது ஒரு நாள் அந்த வேஷம் வெளியில வந்துச்சுன்னா உங்களை சுத்தமா மதிக்க மாட்டாங்க. அதனால ஃபர்ஸ்ட்ல இருந்தே இதான் என்னோட இயல்பு, நான் இப்படித்தான் இருப்பேன்னு எல்லார்கிட்டயும் ப்ரூஃப் பண்ணிட்டீங்கன்னா யாருக்கும் உங்களுடைய ஒரிஜினாலிட்டியை காமிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா எப்பயுமே நம்ம இப்படிதான் இருப்போம் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி இங்க நம்பினவங்களை ஏமாத்துறது மட்டும் நம்பிக்கை துரோகம் கிடையாதுங்க. ஒருத்தவங்க நம்மளை நம்பி இருக்கிறாங்க, அவங்கள கைவிட்டுட்டு போயிட்டோம், அவங்கள அப்படிங்கிறது மட்டும் ஏமாத்திட்டு போறோம் அப்படிங்கிறது மட்டும் நம்பிக்கை துரோகம் கிடையவே கிடையாது. இந்த இடத்துல அடுத்தவங்க நம்புற அளவுக்கு நாம நடிக்கிறோம் பாத்தீங்களா, அவங்க நம்பிக்கைக்கு பாத்திரமா நாம இருக்கிறோம் பாத்தீங்களா. அப்படி இருந்துட்டு கடைசியில அவங்கள நம்ப வச்சு கழுத்த அறுக்கிறது பாத்தீங்களா? அந்த விஷயம்தான் மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம். அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஏமாத்திட்டு போகணும்னு அவசியம் கிடையாது. அந்த இடத்துல அவங்க வந்து நம்புற அளவுக்கு நீங்க நடிக்கிறதே மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம் தான். தயவு செஞ்சு அந்த மாதிரி நடிக்காதீங்க. யாரையுமே நம்புற மாதிரி நடிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில நீங்க விட்டுட்டு போறப்ப அவங்க மனசு சுக்கு நூறா நொறுங்கி போயிடுங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் யாரையும் ஏமாத்தணுங்கிற நோக்கத்தோட பழகாதீங்க. அப்படி ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா இதுக்கு மேல அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை சொல்லாம பேசாம கூட கட் பண்ணிட்டு வந்துருங்க. ஆனா தயவு செஞ்சு நடிச்சுக்கிட்டு அவங்க கூட இருக்காதீங்க. கடைசியில நீங்களும் கஷ்டப்பட்டு அவங்களையும் கஷ்டப்படுத்தாதீங்க. இங்க நம்மள மோசம் பண்ணாங்க பாத்தீங்களா, அந்த மோசம் பண்ணவங்களே இந்த உலகத்துல ஹாப்பியா சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறப்ப நாம ஏங்க வருத்தப்படணும்? யோசிச்சு பாருங்க. இங்க நிறைய பேர் அப்படிதான், என்னை விட்டுட்டு போயிட்டாங்க அதனால நான் சேடா இருக்கேன் அப்படின்னு ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டு மன உளைச்சல் பட்டுட்டு வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருப்பாங்க. அவங்களே நல்லா இருக்கிறப்ப உண்மையா தானே நாம இருந்தோம், நாம ஏன் வருத்தப்படணும்? யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பார்த்துட்டு உங்க வாழ்க்கைய நீங்க வாழ ஆரம்பிங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள். என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்னுடைய குடும்பங்களா நினைச்சு உங்க எல்லார்கிட்டயும் நான் சொல்றேன், என்னுடைய பிறந்த நாளுக்கு உங்க எல்லாருடைய வாழ்த்துக்களையும் எதிர்பார்த்து காத்திருக்கும் உங்கள் சேலம் சரண்யா. நிறைய பேர் என்னை SEMMOZHI செம்மொழின்னு கமெண்ட் பண்றீங்க. என் பேரு SEMMOZHI கிடையாது, என்னுடைய மகள் பேரு தான் SEMMOZHI அரசி. என்னுடைய மகன் பேரு செந்தமிழ் அரசு. அதனால பாப்பா பேருனால நான் வந்து SEMMOZHI அப்படிங்கிற ஒரு சேனலை ஆரம்பிச்சேன். ஸோ என்னோட பேர் வந்து சரண்யா, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.